ரேஷன் கார்டுக்கு பொங்கலுக்கு ஐயாயிரம் தேர்தல் அரசியல், ரெண்டாயிரத்தி ஐநூறு தேர்தல் அரசியல், ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்து ஆயிரம் தேர்தல் அரசியல், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரம் கொடுக்க முடியல நூத்தி மூணு ரூபாய் தேர்தல் அரசியல், ஐயாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரம் வெறும் நூத்தி மூணு. இதெல்லாம் எதுல வருது? டெவலப்ல வருது, அப்படியே வருது, அப்படியே வருது. நாற்பத்தி ஐயாயிரம் கோடி சாராய வியாபாரம், டாஸ்மாக் பிசினஸ் பிசினஸ். இங்கே சட்டசபையில நிதி அமைச்சர் நாற்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு வித்துக் கொண்டிருக்கிற இந்த டாஸ்மார்க் வியாபாரத்தை ஐம்பதனாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு அரசு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. இது எதுல வருது? வளர்ச்சியில் வருது, வளர்ச்சியில் வருகிறது. இது என்னது? நாச அரசியல், தேர்தல் அரசியல். இதெல்லாம் தேர்தல் அரசியல். தாலிக்கு அறப்பவன் தங்கம் சாதனை. குடிக்க வச்சு நாலு லட்சம் பெண்களின் தாலியை அறுத்தம், அது பெரிய சாதனை. இதெல்லாம் எதுல வருது? டெவலப்மெண்ட்ல வருது, தேர்தல் அரசியல். இந்த அரசியலில் கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தீய வைத்து கொளுத்தி விட்டு மக்கள் அரசியலை நோக்கி செல்வதுதான் தமிழ் தேச அரசியல். தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் எடுக்கிற அரசியல் இதுதான். இந்த நிலத்திற்கு தேவையான தூய அரசியல். இவர்கள் என்ன செய்வார்கள்? நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம். எது? ஏமாற்று, ஏமாற்று. அவனுக்கு தெரியும் ரத்து செய்ய முடியாதுன்னு. ஏன் கொண்டு வந்தவனே அவன் தான். என்ன சிரிக்கிற? நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் பெருமக்கள். கூட இருந்து கும்மி அடித்தது யார்? திராவிட திருவாளர்கள். என் தங்கச்சி அனீஸ் பேசுனா பாருங்க, பாத்திமா. என்னையே கொண்டு வந்தது யாரு? ஐயாதான். கொடிய ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் காங்கிரஸ் பெருமக்கள். கூட இருந்து கையெழுத்திட்ட பெருமக்கள் திருடர்கள் முன்னேற்ற கழக திருவாளர்கள். சிஐஏ ஐயாக்கள் தான். ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி. இதுல ரொம்ப அழகானது என்ன தெரியுமா? சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. எப்படி இந்த சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வந்தவர்கள் இவர்கள்தான். அதை கூட இருந்து அனுமதித்த பெருமக்கள் இந்த திராவிட முன்னேற்றக்காரர்கள்.